திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்நந்தி சிவ திருத்தால் போற்றி. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவர் ஆயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் நல்லார் நாமம் நமச்சிவாய. நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. பூழியர் கோன் வெப்பொழிந்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழி மலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி, தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டத் தொகையடியார் ஒல்லையவர் புராண தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுய்ந்த மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றால் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதுமத் திருத்தால் போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு இந்த புரட்டாசி மாத பூச நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம இங்கே ஒரு அருமையான ஒரு சாயங்கால நேரத்தில் எல்லோரும் உட்காந்துருக்கோம். இங்கே நீங்கள் பெரியவங்கெல்லாம் நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க, உங்கள் முன்னாடி ஒரு சின்ன பையன் இங்கே உட்காந்துட்ருக்கேன். ஏதாவது தவறாக பேசினா அதை பொறுத்தருள்மாறு பணிவன்போடு கேட்டுட்டு ஆரம்பிக்கிறேன். நம்ம அருணந்தி சிவாச்சாரியார் பற்றி நம்ம எல்லாருக்குமே இங்கே தெரியும். அவருடைய சித்தியார் வகுப்புகள் எல்லாமும் இங்கே நடந்துகிட்ருக்கு. அது ஒரு பெரிய என்ன சொல்கிறது, சாத்திர நூல். அந்த சாத்திர நூலை நமக்கு எல்லாருக்கும் பழகி அது என்ன சொல்கிறது, அபியாசம் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வகுப்பெல்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு. ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு மகான் பற்றி நம்ம பெருசாக பேசணும் அப்படின்னாக்கே அதற்கான காலமும் அவகாசமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் தான் அவரை பற்றி நம்ம பெருசாக சொல்ல முடியும். ஆனால் இந்த பெரிய மகான்கள்லாம் நமக்கு என்ன நமக்கு எடுத்து காமிச்சாங்க அப்படின்னா, அன்பே சிவம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தில் நமக்கு நம்மளெல்லாம் வந்து வழி நடத்திட்டு போயிருக்காங்க. இங்கே வந்து இவங்க எடுத்து கையாண்டது நமக்கெல்லாம் ஞானத்தை எப்படி கொடுக்க முயற்சி பண்ணாங்கன்னா, பசுபதி பாசம் அப்படிங்கிற இந்த மூணையும் நமக்கு நல்ல ஒரு விளங்கி கொள்வதற்கு இவங்களுடைய இந்த என்ன சொல்கிறது ஒர்க், இவங்களுடைய இந்த விஷயங்கள்லாம் நமக்கு உதவியாக இருக்குது. இப்போது அருணந்தி சிவாச்சாரியார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கே, அவர் சதாசிவம் அப்படிங்கிற இயற்பெயரோடு வாழ்ந்துட்டு வந்தார் திருத்துறையூரில். அந்த மகான் வந்து அவர் என்ன சொல்கிறது சகலாகம பண்டிதர் அப்படின்னு சொல்லி அவரை எல்லாரும் போற்றி புகழ்ந்துட்டு இருந்தாங்க. அவர் எங்கே போனாலும் இப்போது புத்தகத்தை வண்டி நிறைய புத்தகத்தை எடுத்துகிட்டு தான் போவார் அப்படின்னு. இப்போ அவரளவுக்கு இல்லை, அட்லீஸ்ட் கொஞ்சமான ஒரு 2 புத்தகம் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் அவர் விஷயம் தெரிஞ்சு ரெஃபரன்ஸ்க்காக வச்சுருப்பார். வண்டி ஃபுல்லாக புக்கை வச்சுட்டு ஒவ்வொரு ஊர் ஊராக போய், ஊர்னால் வந்து நம்ம சாதாரணமாக இங்கே இருக்கிற ஊர்லாம் இல்லை, சிதம்பரம் இப்போ இன்னைக்கு காலகட்டத்துலேயும் நம்ம பேசலை. அவங்க காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு வண்டி அந்த மாதிரி வண்டி கட்டிட்டு போகக்கூடிய ஒரு சூழலில் அவ்வளோ புத்தகங்களையும் எடுத்துட்டு சிதம்பரம், திருவண்ணாமலை, இதெல்லாம் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தென்னாடு மட்டும் இல்லாமல் வடநாட்டில் எல்லாமும் போய் காசி, அதுக்கப்புறம் அந்த பக்கம் எல்லா ஊர்லேயும் போய் நம்மளுடைய சைவ சமயத்தை வந்து பரப்பியிருக்காங்க. அதுவும் அந்த காலத்தில் புறச்சமயங்கள் நிறைய அதிகமாக இருந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சைவ சமயம் தழைத்துவங்குவதற்கு இவர்களுடைய பணி பெரும் பணியாக இருந்திருக்கு. இவருடைய அந்த வழி வந்தது. இப்போ நம்ம அவர் எப்படி நம்ம குரு பரம்பரையில் வந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம இப்போது பார்த்தோன்னாக்கே, கைலாய பரம்பரையில் அவர் வந்து மெய்கண்டாருடைய சிஷ்யராக வந்திருக்கார். முதல் மாணாக்கராக அவரை வந்து இது பண்ணியிருக்கார். மெய்கண்டார் வந்து அவர் என்ன சொல்கிறது அருள் பெற்று மெய்கண்டார் வந்து அவரை சிஷ்யராக ஏற்றுக்கும் பொழுது இவருக்கு நம்மளுடைய நந்தி தேவருடைய மூத்த குருநாதர் அப்படிங்கிறதுனால அவருடைய பெயரை இவருக்கு அருள்நந்தி சிவாச்சாரியார் அப்படிங்கிற அந்த பட்டத்தையும் கொடுக்குறார் அவர். அதுக்கப்புறம் இவர் வந்து இந்த மெய்கண்டார் எழுதின அந்த சூத்திரம் இருக்கு இல்லையா, அந்த 12 பாடல்கள், அந்த 12 பாடல்களையும் விரித்து சிவஞான போதத்தை நல்லா விரித்து சிவஞான சித்தியார் அப்படிங்கிற அந்த ஒரு நூலை செய்து கொடுத்துருக்கார் நம்மளுக்கு. இந்த சிவஞான சித்தியார் என்ன நமக்கு சொல்கிறது அப்படின்னா, இந்த உயிர், இந்த ஆத்மாவிலேருந்து எப்படி உய்வு பெறுறது, இந்த மனித பிறப்புலேருந்து எப்படி நம்ம இறைவனை அடையிறதுங்கிறத பற்றி ரொம்ப ஆழ்ந்து பேசியிருக்காங்க. அதில் ரொம்பவும் வந்து ஆழமான ஒரு சப்ஜெக்ட் அது. அந்த கிட்டத்தட்ட 629 பாடல்கள் இருக்குது அந்த சித்தியாரில். அது தவிர இருபா இருபது அப்படின்னு இன்னொரு இதுவும் பண்ணியிருக்கார் அவர். அந்த இருபா இருபது இன்னும் ரொம்ப நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். கேள்வி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ வந்து ஒரு எனக்கு வந்து தீக்கை கிடச்சிடுறது, தீக்கை கிடச்சிடுதுனாக்கே நான் சிவனை அடைந்து விட முடியும் அப்போது என்னோடய உபாசனையினால் அப்படின்னு சொன்னால், தீக்கை கிடச்சதுக்கப்புறம் இந்த உடம்பு இருக்கே, ஏன் நான் அதுக்கப்புறம் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கேன்? அப்போது அது மாதிரியான கேள்விகளை கேட்டு அதற்கு தெளிவுபடுத்தி ஒரு 20 பாடலில் ரொம்ப அருமையான ஒரு ஒர்க் அந்த இருபா இருபது அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய மகான் பற்றி இன்னைக்கு அடியனுக்கு பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்புங்கிறது ஏதோ சிவன் அருள் அது. இப்போ இந்த மகான் எப்படி வந்து சைவத்தை பரப்பினார் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படும்படியான விஷயமா இருக்குது. அந்த வண்டியில் அவ்வளோ புஸ்தகத்தையும் வச்சுட்டு போயிட்டே இருக்கும்பொழுது அங்கங்கே வரக்கூடிய அந்த ஆத்மாக்கள் நிறைய பேர் அவரை வந்து சந்திப்பாங்க. அவங்கவுங்களோட பக்குவத்துக்கு ஏற்ப அவங்கவுங்களுக்கு தீட்சையெல்லாம் கொடுத்து அந்த தீக்கை கொடுத்து அவங்களுடைய இந்த பிறப்பை உய்விப்பதற்காக அவ்வளவு உதவியும் பண்ணி அவங்க எல்லாரையும் பண்ணின ஒரு பெரிய மகான், ஒரு பெரிய குருநாதர் நமக்கெல்லாம். அந்த குருநாதனுடைய அவருக்கு நம்ம செய்யக்கூடிய பெரிய சிறப்பு என்னென்னா, அவர் நமக்கு கொடுத்த அந்த 2 புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அதை நன்கு கற்று உணர்ந்து அதன்லேருந்து நமக்கு இந்த பிறப்பை உய்வு பண்ணிக்கணும், நிறைய பேர்கிட்ட அன்பு செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியோட ஐயாவை பற்றின இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதே மாதிரி அடியேன் வந்து எங்கே பிறந்த நாள் யார் கொண்டாடினாலும் சரி, அல்லது எந்த ஒரு நலம் தீங்கு, இது ரெண்டுலேயுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு இதை வந்து நமக்கு மாணிக்கவாசகர் பெருமான் கொடுத்துருக்கார் சிவபுராணம்னு. உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இந்த ஒரு தருணத்தில் அதை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். சொல்லி அதோட அடியனுடைய உரையை முடிச்சுக்கிறேன். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும்
ஆக்குவாய் காப்பாய் உயிர்ப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
சத்தினேரியாய் சேயாய்
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்துள்ளுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
கலந்தபால் நெய் கலந்தார் போல் சிறந்தடியார் சிந்தனையுள் பிறந்த பிறப்பருக்கும் நிறங்களோர் இருந்தாய் எம்பெருமான் மறைந்திட மூடிய மாய இருளை பாவம் என்னும் கயிற்றால் புறத்தோல் போற்றங்கு புழழுக்கு சோறு ஒன்பது வாயிற்குடிலை விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் இல்லாத சிறியர் இளம் தன்மேல் வந்தருளி ஞாயிற்கடையாய் கிடந்த சிறந்த
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
சோதி தேனார் அமுதே சிவபுரனே
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பர்க்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூத்தமெஞ்ஞானத்தால் உணர்வாதங்களின் நோக்கரிய நோக்கே
கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான
தேற்றனே தேற்ற உற்றான உண்ணாமுதே உடையானே.
வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே.
வேற்று விகார விடக்குடம்பின் கிடப்ப போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவிசாராம் கள்ள புலக்குரம்பை கட்டளை
கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளுள் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
தில்லையுள் கூத்தனே
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
சொல்லற்கரியானை சொல்லி சொல்லிய செல்வர் ஓரும்
திருச்சிற்றம்பலம்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. கங்காளன் பூசும் கவசத் திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரேயாமாகில் தங்கா வினைகள் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. உள்ளம் பெரும் கோயில் ஊடம்பு ஆலயம் வல்லர் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்லத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலாமணி விளக்கே. சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் மாவர் சிவசிவ என்ன சிவகதிதானே. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.